அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான செம்மண் பூமி தான் பார்க்க போகிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி to தாராபுரம் மெயின் ரோட்டில் கொங்கல்நகரம் அப்படிங்கிற ஏரியாவில் வந்து அமைஞ்சிருக்குங்க. கொங்கல் நகரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த பூமிக்கு வந்து ரீச் ஆகிடலாம். தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக செகண்ட் லேண்டாக வந்து இந்த பூமி வந்து இருக்கும். பூமியோட அமைப்பு பார்த்தீங்கன்னா சமசதுரமாக இருக்கும். எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா ஈக்குவல் அளவோடு தான் இருக்கும். பூமியோட ஃபேஸுன்னு பார்க்குறப்போ வடக்கு முகமாக வந்திருக்கு. ஸோ நம்ம வந்து அரை ஏக்கரை ஒரு ஏக்கரை வந்து வாஸ்துப்படி பார்த்து வாங்குறவங்களுக்கு வடக்கு முகமாக இருக்கிறனால சூப்பரான லேண்டுங்க. இந்த லேண்டுக்கு லேண்டோட சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ இந்த ஒரு ஏக்கர் வந்து மொத்தமாக வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் வந்து ஃபைனலாக கேட்குறாருங்க. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் செம்மண் பூமி வந்து நாற்பது டு நாற்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் போயிட்டுருக்கு. இவர் தார் ரோட்லேருந்து செகண்ட் லேண்டாக இருக்கிறனால இந்த ரேட் வந்து சொல்லிட்டு இருக்கிறாருங்க. நீங்கள் நேரில் வந்து பூமி பார்த்தீங்கன்னா இந்த பூமியோட அமைப்பு வந்து உங்களுக்கு தெரியும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா தோப்பு இருக்குது. மார்க்கெட்டு வெள்ளாமைலேருந்து பக்கத்தில் வந்து பள்ளிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லா வகையிலுமே இந்த லேண்ட் வந்து நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அந்த மாதிரி யூசேஜ் வீடியோ வந்து டெய்லி வந்து உங்களுக்கு வந்துருக்கும். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றிலுமே வந்து எல்லாமே தோட்டச்சாலையில் இருக்குது. ஸோ நம்ம இந்த ஒரு ஏக்கர் வாங்குறப்ப நம்ம பாதுகாப்பு இருக்கக்கூடிய இடத்துல தான் இந்த லேண்டு வந்து அமைஞ்சிருக்கு. செம்மண் பூமியாகவும் இருக்குங்க. ப்ளஸ் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிஏபி பாசானம் வந்து இந்த லேண்டுக்கு வந்து நமக்கு அடிஷனலாக கிடச்சிரும். ஸோ எல்லா வகையிலும் பார்க்குறப்ப இந்த லேண்டு நமக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு ஃபார்ம் லேண்டு மாதிரி க்ரியேட் பண்ணுறக்கும் சூப்பரான அமைப்போடு தாங்க இருக்குது. ஒரு மார்க்கெட் விலை பண்ணுற மாதிரி இருந்தாலும் நம்ம தாராளமாக பண்ணிக்கலாம். இல்லை வாங்கி வச்சு ஒரு ஃபென்சிங் மட்டும் போட்டு வச்சிட்ட போதும். ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக வந்து செட் ஆகும். ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா என்னுடைய நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த பூமியை காமிக்கிறேன். இது போக இந்த ஏரியாவில் ஏதாச்சும் எம்டி லேண்டு தோப்பு தேவைப்பட்டாலுமே எல்லா இடங்களுமே வந்து பார்த்திங்கன்னா எங்கிட்ட இருக்குது. உங்கள்கிட்ட ஏதாச்சும் லேண்ட் இருந்ததுனால சொல்லுங்கள். நாங்கள் வந்து நல்லபடியாக வந்து விற்று தர்றோம். முப்பத்தஞ்சு லட்சம் அப்படிங்கிறது ஃபைனல் ரேட் தான். நீங்கள் நேரில் வாங்க, நம்ம பூமி பார்த்து நேரடியாக பேசிக்கலாம்.